யாருடைய போட்டோ போட வேண்டும் போடக்கூடாது என்பது கழக தோழர்களுக்கு தெரியும். பச்சோந்தி VAISHNAVI அவர்களே, எங்கள் தலைமைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் நடக்கிறோம், உங்கள் கட்சி வேலைகளை மட்டும் பாருங்கள் என்று வைஷ்ணவிக்கு எச்சரிக்கை கொடுக்கும் தமிழக வெற்றி கழக தோழர்கள். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாடு வரும் வியாழக்கிழமையன்று மதுரையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இதில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் மாநாடு வாழ்த்து சுவரொட்டியில் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களின் புகைப்படம் எங்கே என கேள்வி எழுப்பியுள்ளார் பச்சோந்தி VAISHNAVI. கட்சியின் பொதுச் செயலாளர் புகைப்படத்தை ஒரு ஸ்டாம்பு சைஸிலாவது போடக்கூடாதா? கட்சியோட தொண்டர்கள் பொதுச் செயலாளரையே மறந்துட்டீங்களா என தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார் VAISHNAVI. வைஷ்ணவியின் பதிவிற்கு தமிழக வெற்றி கழக தோழர்கள் தக்க பதிலடி கொடுத்துள்ளனர். VAISHNAVI அவர்களே, நீங்கள் தான் பப்ளிசிட்டிக்கு அலையிற ஆளு, எல்லா இடத்திலையும் எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று பேராசைப்படுவது நீங்கள்தான். எங்கள் கட்சியில் விளம்பரத்திற்கு அலையிற ஆட்கள் யாரும் இல்லை. சரி, பச்சோந்தி கேட்ட கேள்விக்கு பதில் கொடுக்க வேண்டும் அல்லவா? கட்சியில் பதவி கிடைக்கவில்லை என்று கட்சி விட்டு கட்சி மாறிய பச்சோந்தி அவர்களே, நீங்கள் அவரை பற்றி பேசலாமா? ஆட்டோவில் ஒருவர் thalapathivijay மற்றும் ஆனந்த் அவர்கள் இருக்கிற புகைப்படத்தை ஒட்டியிருந்தார். அதையே அவர் தளபதி விஜய்க்கு நிகராக என் போட்டோ இருக்கக்கூடாது என கிழித்து எடுத்தவர் தான் எங்கள் பொதுச் செயலாளர். இனிமேல் எந்த நிகழ்ச்சியிலும் என் போட்டோ பயன்படுத்தக்கூடாது என கட்சி தோழர்களுக்கு அறிவுரை வழங்கியவர். உனக்கு அவரை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது? எங்களுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டுதான் நாங்கள் அவருடைய போட்டோவை போடவில்லை. எங்களுடைய பொதுச் செயலாளர் vijay மக்கள் இயக்கமாக இருக்கும் போதே அவர் கூட விசுவாசமாக இருந்தவர். வாழ்த்து சுவரொட்டியில் போட்டோ போடவில்லை என்று அவர் ஒன்றும் உங்களைப் போல் கட்சியை விட்டு ஓடிவிட மாட்டார். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். உங்களைப் போல் திமுகவிற்கு பச்சோந்தி வேலை பார்க்க அவர் கட்சிக்கு வரவில்லை. ஏதோ கழக தோழர்கள் உங்களை கலாய்க்கிறார்கள் என்று காவல் நிலையம் வரை சென்றீர்களே. இப்படியெல்லாம் பேசினால் உங்களை கலாய்க்கதான் செய்வார்கள் பச்சோந்தி VAISHNAVI மேடம்.